அகில உலகத்தையும் ஒரே இதுதான் முருகன் சிலையா பழனியில் உருவாக்கி வச்சது இவர்தான். அப்போ அப்படி ஒரு கம்பீரத்தை கொடுத்தவருக்கு அந்த குருநாதர் கோயில் கட்டணும் எனக்கு ஆசை.
ஓகேங்க.
ஏன்னா முருகனுக்கு கோயில் கட்டாம போகர் கோயில் கட்டுறாங்க கட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து காரணம், இன்னைக்கு போகர் கும்புறவங்களாம் சொல்றது கேட்டுங்க. இன்னைக்கு மாயக்கலைக்கு இவர் தலைவன் கற்றுக் கொடுத்துருக்காரு.
சரிங்க. சரிங்க.
மாய மந்திரம் பண்றதுக்கு ஒரு சேவனையில எடுக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஓகே.
இங்க வந்து என்ன விசேஷம்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம மூலிகை விபூதியில் அவசியம் பண்றோம், பால் அவசியம் பண்றோம், தீராத வியாதிக்கு விபூதி கொடுக்குறோம்.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
அதாவது மனச்சஞ்சல இதற்காக வர்றவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சார்ந்த உதவி.
ஓகேங்க.
இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியமான பொக்கிஷம், இந்த போகரையா வணங்கும் போது பதினெட்டு சித்தர்களை வணங்கின பலன்.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த சித்தர் அந்த சித்தர்லாம் இல்லைங்க. நாற்பத்தாறு ரிஷி மாதிரி வாங்கின பலன், அறுபத்தி மூணு நாயன்மார் வாங்கின பலன்.
ஓகே. ஓகேங்க.
இவருக்கு ஒரு தாய் இருக்கிறாங்க, யார் தெரியுங்களா?
சரிங்க.
இவர்கிட்ட வந்து முடியாது நடக்காது எதுவுமே கிடையாதான்.
ஓகே.
இவர்கிட்ட சரணதி கேட்டுவாங்க. ஒரு கோயில் கட்ட முடியாதவங்க இவரை நாடிவாங்க. ஒரு தொழில் சாணம் பார்க்க முடியாதவங்க இவர் நாடிவாங்க. ஒரு குடும்பம் மிக பிரம்மாண்டமான குடும்பமாக இருந்தது, அந்த குடும்பத்தில் எல்லாம் காலியாயிட்டு அந்த குடும்பமே நிம்மதியாக இவர்கிட்ட வாங்க. இவர் சூட்சமம் சொல்லி கொடுப்பார்.
சரிங்க. வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம தேனி மாவட்டம் போடியில் திருமலாபுரத்தில் வந்து போகருக்கே வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு பீடம் வந்து அமைச்சிருக்காங்க, ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம்னு சொல்லி வந்திருக்கோம். சரி, நாங்கள் வரும்போது உங்களுக்கும் அந்த வீடியோ வந்து காமிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். முருகன் சிலை செஞ்ச போகரனுடைய ஸ்பெஷல் சிலை வந்து இங்கே இருக்குது. அதை வந்து நம்ம போய் பார்த்துட்டு நம்ம செந்தில் சித்தர் ஐயா கிட்ட வந்து நம்ம அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க.
சிவாய நம, வாங்க உட்காரலாம்.
என் மக்களுக்கு வந்து இப்போ நம்ம போகர் சிலை பற்றி சொல்லிட்டு அவருடைய அற்புதங்களை வந்து சொல்லியிருக்கீங்க.
அவரே அற்புதம் தான். இப்போ நாங்கள் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கிறோம்.
சரிங்க.
எல்லா பக்கமும் பத்ராளியை கும்பிட்றோம், சிவனை கும்பிட்றோம், காலபைரவர் கும்பிட்றோம், வாராகி கோயில் கட்டியிருக்கிறோம், பல கோயில்கள் இருக்கிறோம், காசியில் பூஜை பண்ணியிருக்கிறோம், சோட்டானிக்கரை பூஜை பண்ணியிருக்கிறோம், பெரிய பெரிய ஆலயத்தில் பூஜை பண்ணுறோம்னா எனக்கு ஒரு வழிகாட்டி வேணுங்கய்யா, முக்கியம்.
சரிங்க. சரிங்க. ஓகே. ஓகே.
வழிகாட்டி இல்லாமல் எதிர்க்க முடியாது.
கண்டிப்பாக முடியாதுங்க.
நான் இவர்கிட்ட முத முத இவருடைய சீடர்கள் இருக்கிறாங்க, இவரை பார்க்கல, இவருடைய சீடர்கிட்ட பார்த்தோம்.
சரிங்க.
அவங்க முருகனை கும்பிடாம இவரை கும்பிட்டு இருந்தாங்க. என்ன ஏன் முருகன் பெருமானை கும்பிடா இவரை கும்பிட்டுருக்கீங்க, பேரே ஜீவ ஆனந்தம்னு வச்சிருக்கீங்க, பேரே வேலுச்சாமின்னு வச்சிருக்கீங்க, ஏன்னா அவரை கும்பிடாம இவரை கும்பிடுறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இவர் தான் எல்லா கலையும் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து வரோம்.
சரிங்க. ஓகேங்க.
மற்ற யாருமே கலையை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நானே புதுசாரியாக இருக்கிறோம், இப்போ நம்ம மாந்திரிகத்தில் இருக்கிறோம், தாந்திரிகத்தில் இருக்கிறோம், எல்லா கலையும் எல்லா பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இது எங்கள் குருவோட ஆசை.
சரிங்க.
இன்னைக்கு எல்லா கலையும் கற்றுக் கொடுக்கணும் எல்லாத்துக்கும். நம்ம கலை வந்து கோயில் கலை வந்து ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
அதில் முன்னோர்கள் பொக்கிஷமாக ரொம்ப இது விஷயம் வச்சுக்கிறாங்க, யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டேன்றாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
என் குருநாதரோட ஆசினால எனக்கு எப்படி யார் கற்றுக் கொடுத்து என்னை பெரிய ஆளாக்குனாங்களோ அதே மாதிரி அவருடைய ஆசினால என்னுடைய கலையை போல எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறோம்.
சரிங்க. சரி.
இவரை வணங்குறதுக்கு எப்படின்னாங்க, கந்த கடவுள் சொந்த கடவுள்வாங்க.
சரிங்க.
முருகனை பற்றி பேசிட்டே இவரை பேசணும். ஏன்னா அப்படி ஒரு முருகனை உருவாக்கி இருக்காருன்னா அப்ப முருகப்பெருமாள் இவர் மேல எவ்வளவு பற்று வச்சிருந்தவர்.
ஓகேங்க, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இவருக்கு எல்லா கலையும் மறந்துட்டுச்சான், குருக்கு மிஞ்சினு கலையெல்லாம் மறந்துடுச்சான்.
சரிங்க,
அப்ப சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்களாம், ஐயா எனக்கு எல்லாம் மறந்துருச்சு, எல்லாம் போயிடுச்சு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது சொல்றாங்களாம், நீ கித்திட்ட கலையெல்லாம் அழிய போறது இல்லை, உனக்கு மட்டுமே அழிஞ்சிருக்கும்.
சரிங்க, சரிங்க.
அப்ப இதை காட்டி ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னும் போதே முருகன் சிலை உருவாக்க சொல்லிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த முருகனோட மேனிய அந்த சுண்டு விரல் நகை இருக்கு இல்லைங்கய்யா, அந்த சுண்டு விரல் நகை எப்படி இருக்கும், அந்த அந்த கட்டை விரல் எப்படி இருக்கும், அந்த தேகம் எப்படி இருக்கும், அந்த கை எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த கண் புருவம், அந்த கண் விழி எப்படி இருக்கும், அந்த புருவத்துக்குள்ள நெத்தியில உள்ள புருவம் எப்படி இருக்கும், இந்த மூக்கு நாசி எப்படி இருக்கும், அதாவது அந்த கந்த கடவுளை அணு அணுவாகவும் நவபாசானத்துல கல்ல செய்யலைங்க, நவபாசானத்துல அத்தனை மூலிகையிலேயே முருகனை அணு அணுவா ரசித்து செஞ்சது யாரு அப்படின்னா புலிப்பாணியும் இவர் தாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ரசிச்சு செஞ்சிருக்காரு, ரசிச்சு செஞ்சு. போக. ஓகேங்க, ஓகேங்க,
ஏன்னா முருகன் மேல கும்பிடுறவங்கன்னு சொல்றோம், போகரை பத்தி பேசுவோம் அப்படின்னா முருகன் ரொம்ப பற்றுள்ள மனிதர் இவர் தான்.
ஓகேங்க.
அவ்வளவு அழகா அருணகிரிநாதர் சொல்றோம், காட்சி கொடுத்தாரு, இது பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றோம். அருணகிரிநாதர் எப்படியோ அதை காட்டி இன்னைக்கு உலகம் உள்ள போட்டுற மாதிரி எல்லா விஷயமும் அந்த முருகப்பெருமால நம்ம இவர் தொடும் போதெல்லாம் இவர் பேசும் போதெல்லாம் நான் முருகன் நினைச்சுக்கிற மாட்டோம்.
சரிங்க,
முருகனுடைய நம்ம இருக்கிறோம், இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறோம், முருகன் கூட உட்காந்துருக்கிறோம் அப்படின்னு. இப்போ நம்மளே ஒரு கோயில் முருகன் கோயில் வச்சுக்கிறோம், பாலாபிஷேகம் பண்றோம், எல்லாம் பண்றோம்னா அப்போ அப்போ ஆசைப்படுவோம், நம்ம குருநாதர் ஆசை கிடைக்கும்.
சரிங்க,
அந்த முருகனுக்கு பாலாபிஷேகமா அவர் கண்ணை எப்படி இருக்குது, அந்த விரல் எப்படி ரசிச்சு செஞ்சாங்க, அந்த தேகம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு அணுகிரகத்துல எல்லாத்தையும் மொத்தமும் எப்படி சொல்றதுங்க, அகில உலகத்தையும் ஒரே இதுதான் முருகன் சிலையா பழனியில உருவாக்கி வச்சது இவர்தான்.
சரிங்க.
அப்ப அப்படி ஒரு கம்பீரத்தை கொடுத்தவருக்கு அந்த குருநாதர் கோயில் கட்டண எனக்கு ஆசை.
ஓகேங்க. அதான்
நம்ம பேரே செந்தில் இல்லை, முருகனை பத்தி தான் வச்சிருக்கிறோம்.
அவரோட பேரு.
ஏன்னா முருகனுக்கு கோயில் கட்டாம போகர் கோயில் கட்டுறாங்க கட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் குருமார்.
ஓகேங்க.
குருமார் இல்லாம எனக்கு எந்த காரியம் நடக்காது. எந்தெந்த குருமாரோ எனக்கு அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து நூறு வயசு குழந்தை குழந்தை இருக்காங்கன்னா குருமார் இருக்காங்கன்னா அவங்களாம் திருவடியை தொட்டு வணங்கியிருக்கேன் நான். ஒரு அழகான பையன் இருக்கியா அப்படின்னா அவன் முருகப்பெருமான் கால் விழுந்தது. ஒரு அழகான பொம்பளை பிள்ளை வருது, ஒரு நாலு வயசு மூணு வயசு பொம்பளை பிள்ளை வருது, நம்மளை பார்த்து சிரிக்க அதான் அம்பிகை வாராகி நினைச்சு வணங்கிருவோம்.
சரிங்க.
ஏன்னா அவங்களுடைய ஆசையெல்லாம் கிடைக்கும். அது இவருடைய இவருக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அப்படி இருக்காருங்க.
ஓகே.
இவர் நாங்கள் வச்சு பூஜை பண்ணி இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க,
இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்மளை உலகம் ஃபுல்லாக தெரியப்படுத்திருக்காரு. நான் இவரை தெரியப்படுத்துறது இல்லை, நான் இவர் புகழ பாடுறது கிடையாது, இவர் புகழ பாடுறது கிடையாது.
சரிங்க. ஓகே. பாடுறது கிடையாது.
என்னை பாட வச்சு என்னை உலகம் ஃபுல்லாக அறிமுகம் வச்சு இந்த போகரையா.
சரிங்க.
அதுக்கு இன்னும் எத்தனை பிறகு எடுத்து செய்ய போறேன்னு தெரியல. அதனால என்ன பண்றோம், இவர்கிட்ட சன்னகதி ஆகணும் அப்படின்றோம். இன்னைக்கு போகர் கும்பிட்றவங்களாம் சொல்றதை கேட்டுங்க. போகர் வைக்கிறோம், முருகப்பெருமானை கும்பிட்றோம், கந்த கடவுள் சொந்த கடவுள்வாங்க.
எல்லா கலைக்கும் அதிபதி இவர் முருகப்பெருமாள்.
சரிங்க.
அந்த முருகப்பெருமாள் கலையை ஒவ்வொன்றா இவர்கிட்ட இருந்து இன்னும் கற்றுக்கிட்டே இருக்காராம்.
ஓகே ஓகேங்க.
இவருடைய குருநாதர் காலங்கி நாதர் சாதாரண ஆள் கிடையாது.
சரிங்க.
சித்த வழிபாட்டிலே காலங்கி சித்தர் பெரிய ஆள்.
சரிங்க.
அப்ப இவர் எப்படி பணங்கினாருன்னா, எங்க போய் ஏதாவது ஒரு கலை கத்துக்கிறோன்னு வச்சுங்க, இப்ப நாகலோகம் போறாரு, அங்க போக முடியாது, விஷச்சந்தங்கள் கொண்டு வரும், அங்க போறதே கஷ்டம்.
சரிங்க.
இவர் போய் சொல்லுவாராம், நீ யார் என்ன நிப்பாட்டுவாங்க காவலாளி.
சரிங்க.
அப்ப ரசனோட சொல்லுவாராம், என் குருநாதர் காலாங்கி சித்தருடைய சீடை, திருமூலருடைய சீடை, அகத்தியருடைய சீடை, நாகலோகத்துக்கு வந்திருக்கேன்னு வரான். அப்ப சொல்லுவாங்களாம், ஓ நீ அகத்தியருடைய சீடனா, திருமூலோட சீடனா, காலாங்கி சீடனா வாண்டுவாங்களாம். அப்ப போய் ஒவ்வொரு கலை கத்துக்கிட்டு வந்துடுவாராம்.
ஓகே ஓகேங்க.
எந்த கலைக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாராம். போகும்போதே மும்மூர்த்தியை கூட்டு போயிடறாருல, அகத்திய பெருமானை கூட்டு போயிடறாரு, காலங்கியை கூட்டு போயிடுறாரு, திருமூலரை கூட்டு போயிடறாரு.
ஆமாம் ஆமாங்க.
அதே மாதிரிதான் விண்ணுலகம் போறாருன்னு வச்சுங்க, அங்க போகும்போது அப்படித்தானா நிப்பாட்டுவாங்க காவலா, நீங்க அவனுக்கு அனுமதி கிடையாது மனிதனுக்கு, நீ ஏன் இங்க வந்த அப்படின்னா.
சரிங்க.
அப்போ வந்து வருத்தமே படமாட்டாராம்.
சரிங்க.
ஐயா இது என்னுடைய ஆசை இல்லைங்க, என் குருநாதர் ஆசை. ஆசை என்ன அப்படின்னு யாரும் குருநாதர் கேட்கும்போது சொல்லுவாராம், அகத்திய மாப்பெருமாள், காலாங்கி சித்தர், திருமூலருங்கய்யா. ஓ நீ திருமூலர் சீடனா, காலாங்கி சித்தனாவா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் குரு பேரை சொல்லி எல்லா கலையும் கற்றுக்கிட்டு வரணும்.
ஓகே ஓகேங்க.
இப்ப நம்ம சொல்றோம் பெரிய ஆளாயிட்ட யார் பேரையும் சொல்ல மாட்டேன்றோம். அவர் எல்லா கலையும் கத்துக்கிட்டு எல்லாம் இருந்தவருக்கு காரணம் ஃபுல்லா இவங்க குருநாதர் அப்படின்னு சொன்னவர் அவர் தான்.
சரிங்க சரிங்க. ஓகே
நம்மளுக்கு மிஞ்சினது பெரிய ஒரு சக்தி அப்படின்னு நம்ம குருசானம்.
ஓகேங்க. ஓகே.
குருசானத்தை வணங்குங்க, கோடி புண்ணியம் கிடைக்கும்னு வாங்க. கோபுரத்தை பார்த்தா கோடி புண்ணியம், ஆனா குருசானத்தை வணங்கணும்னு வச்சுங்க அதுக்கு அளவில்லாதது.
கோடி பண்ணி ஆமாங்க. ஓகே.
அகில உலகம் ஒரு குரு ஆசீர்வாதம் இருந்தா அகில உலகத்தை ஆசீர்வாதத்தை கையில வச்சுக்கலாமா. அப்படி இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாயக்கலைக்கு இவர் தலைவன் கற்றுக் கொடுத்துருக்காரு.
சரிங்க. சரிங்க.
மாய மந்திரம் பண்றதுக்கு ஒரு சேவனையில எடுக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஒரு சாமியை எப்படி உருவாக்குறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த சாமியை எப்படி பேச வைக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்காரு. சாமிகிட்ட எப்படி நம்ம பேசணும், எப்படி இது பண்ணணும், எந்த பூஜைக்காரம் பண்ணாத மன உருகி கட்டி தழுவ மட்டும் பேசுவார் அப்படின்னு பூஜைக்காரம் இல்லாமல் பேசினாராம்.
சரிங்க. ஓகேங்க.
அப்படிலாம் வந்து தவம் இருந்து நம்ம போய் முருகப்பெருமாளை போடுறோம், செய்கிறோம், வைக்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தங்களும் தவம் இருந்து பண்ணுவார்.
சரிங்க.
இவர் குருநாதர் பேரை சொல்லி எல்லாம் கேட்டு வந்துடுவாராம். அப்படி ஒரு இது வச்சுக்கிறோம் இங்கே போகிறையாங்க. இங்கே வந்து என்ன விசேஷம்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம மூலிகை விபூதியில் அவசியம் பண்ணுறோம், பால அவசியம் பண்ணுறோம், தீராத வியாதிக்கு விபூதி கொடுக்குறோம்.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
அதாவது மனசஞ்சல இதற்காக வர்றவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சார்ந்த உதவி.
ஓகேங்க.
இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியமான பொக்கிஷம், இப்போ வாழ்கிற எல்லா மனிதனும் மனிதனுக்கு சொல்கிறோம், நம்ம எவ்வளோதான் ஆயிரம் பேர் கூட்டமாக இருப்போம், ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூட்டமாக இருப்போம்.
ம். கண்டிப்பாக.
நடுக்க நடந்து நைட்டில் படுக்கும்போது, இரவில் படுக்கும்போது நம்ம ஒரு ஆள் தான் படுத்திருப்போம், இல்லை மனைவி படுத்திருப்பாங்க, இல்லை பிள்ளை குட்டி படுத்திருப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது மன சஞ்சலப்படும்ல.
கண்டிப்பாக. தனிமையில இருக்கு தனிமையில இருக்கும்போது நிறைய விஷயங்களை யோசிப்போம்.
நல்ல விஷயம் இருக்கும்போது
அந்த டயத்துல வந்து கண்டிப்பாங்க
யோசிப்போம், எல்லாம் யோசிப்போம், எல்லாம் பண்ணுவோம், செய்வோம் அப்படின்னு இருக்கவங்க. அது அனைத்து பேருக்கும் அதுக்கு என்ன தேவைன்னா நிம்மதின்னு ஒன்று வேணும்.
கண்டிப்பாங்க.
எது இந்த உலகத்துல இப்போ வேண்டியதில்லை. இப்போ வேண்டியது வந்து நிம்மதி, சந்தோஷம்.
நிம்மதி, சந்தோஷம்,
நிம்மதி இருந்தால் சந்தோஷம் வந்துடும்.
ஓகே ஓகே.
சந்தோஷம் வேண்டாம், நிம்மதி. அப்போ மனசுக்குள்ள ஒரு சாந்தம், மனசுக்குள்ள ஒரு தேஜஸ் வந்து மின்னிக்கிட்டு இருக்கணும்.
சரிங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும்.
ஓகே.
நல்ல பொண்டாட்டி கிடைப்பாங்க, நல்ல அப்பா கிடைப்பாங்க, நல்ல அம்மா கிடைப்பாங்க, நல்ல எல்லாமே கிடைக்கும்.
சரி
இந்த குரு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரிங்க.
அப்படி குரு நம்ம போகரையா, இந்த போகரையா வணங்கும் போது பதினெட்டு சித்தர்களை வணங்கின பலன்.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த சித்தர் அந்த சித்தர்லாம் இல்லைங்க. நாற்பத்தாறு ரிஷி மாதிரி வாங்கின பலன், அறுபத்தி மூணு நாயன்மார் வாங்கின பலன்.
ஓகேங்க.
அது போகரையாவுக்கு அப்படி ஒரு பாக்கியம் வாங்கி வச்சிருக்காரு.
ஓகேங்க.
அதே மாதிரி உங்களுக்கு நிம்மதின்றது வேணும். நடந்ததை யோசிக்கவே கூடாது, நடந்ததை எதுவுமே வராது.
அப்படின்னா இவர்கிட்ட வந்து ஓகேங்க.
நடக்க போகிறது நன்மையா இருக்கணும். நாளைய பொழுது நரசிம்மர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இவருக்கு நல்ல பொழுது வேணும் அப்படின்னா, நிம்மதிக்கு தேடணும், நம்மளுக்கு ஏதாவது தொடங்கணும் அப்படின்னா இவரை வணங்கிக்கலாம்.
சரி. ஓகேங்க.
இவருக்கு ஒரு தாய் இருக்கிறாங்க, யார் தெரியுங்களா?
சரிங்க. நீங்களே சொல்லிடுங்க.
புவனேஸ்வரி அம்மா.
ஓகேங்க.
புவனேஸ்வரி அம்மாவுக்கு இவர் ரொம்ப செல்ல பையன்.
ஓகே.
இவர் நம்ம வாழணும். இப்போ நமக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, நம்ம இறந்து போக போகிறோம், பிள்ளைகிட்டலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு வாழ்றது பயப்பட வேண்டியதில்லை. இவரோட ஆசை இருந்தாலும் மனசுக்குள்ள என்ன செயல்படுத்துமா.
சரிங்க.
ஆயில் பலத்தம் கொடுக்குறவர் தான். எதிரிகளை கூட சண்டை போட்டு மட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஆயிரம் எதிரியை கூட மௌனத்தில் சாதனை சாதிச்சிருவாராம்.
Okay okay
இவர்கிட்ட வந்து முடியாது நடக்காது எதுவுமே கிடையாதான்.
ஓகே.
இவர்கிட்ட சரணாகதி கேட்டுவாங்க. இன்னும் பல விஷயம் இருக்கு. இவர் சொல்றது ஒரு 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 எப்படி சொல்றதுங்க, கோடியில ஒண்ணு.
சரி சரி சரிங்க.
எப்படிங்க நம்ம ஏழாயிரம் போகர் ஏழாயிரம்னு சொல்லுவாங்க.
கோடியில் ஒன்று.
அதுல வந்து நம்ம ஒரு ஐம்பது படிக்கிறதே கஷ்டம்.
சரிங்க.
ஆயிரம்லாம் படிக்க முடியாது, ஐம்பது படிக்கிறதே கஷ்டம். ஐம்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகரை வச்சு நம்ம ஒரு முப்பது வருஷம் வணங்கிட்டு இருக்கிறோம், பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆசைப்பட்டு இவருக்கு முருகனுக்கு ஆசைப்பட்டு எப்படி செலவழிச்சா நாங்கள் போகருக்கு செலவழிச்சுட்டு இருக்கோம். இப்போ அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டதே ஒரு அஞ்சு பர்சன்டே இருக்கும் இந்த முப்பது வருஷத்துல.
ம்.
இந்த அஞ்சு வருஷம் கற்றுக்கிட்டதே நம்ம எல்லாம் உலகம் ஃபுல்லாக தேடுறாங்க, எல்லாத்துக்கும் நன்மையாக இருக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு கோயில் கட்ட முடியாதவங்க இவரை நாடி வாங்க.
ஓகே.
ஒரு தொழில் சாணம் பார்க்க முடியாதவங்க இவரை நாடி வாங்க. ஒரு குடும்பம் மிக பிரம்மாண்டமான குடும்பம் குடும்பமாக இருந்தது. அந்த குடும்பத்தில் எல்லாம் காலி ஆகிட்டு அந்த குடும்பமே நிம்மதியாக இலக்கிய இவர்கிட்ட வாங்க. இவர் சூட்சமம் சொல்லி கொடுப்பார்.
சரிங்க.
எத்தனை கூட்டம் இருந்தாலும் இவர் பேச மட்டும் கேட்குமா. பூனைக்கே ரிக்வேதம் படிச்சு கொடுத்தவர் யாருக்குங்க?
ஓகே ஓகே. பூனைக்கு.
பூனைக்கே ரிக்வேதம் சொல்லி கொடுத்தவர் யாருன்னா இவர் போகரையா மட்டும்தான்.
சரிங்க.
நம்ம பூனையை தானே சகனம் பார்க்குறோம், அப்படி பூனைக்கு ரிக்வேதம் படிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப இவர்கிட்ட வந்து பார்த்தாலே நம்ம எல்லா கலையும் கற்றுக்கிடலாம்.
சரிங்க.
நாங்களாம் மூணாவதையும் படிச்சிருக்கிறோம்.
கற்றுக்கிட்ட கலை, கற்றுக் கொடுத்தது கலை இன்னமும் நம்ம யார் யார் கற்றுக் கொடுக்குறோமோ இதில் எங்கள் இதில் ஒரு கால்வாசி பங்கு கூட இருக்காது.
சரிங்க.
நூற்றுல கால்வாசி பங்கு இருக்காது. எல்லாம் என்னுடைய ஐயன் இந்த போக பெருமானுக்கு தான் போய் சேருங்க.
ஓகேங்க.
அது மாதிரி நடக்காத காரியம், முடியாத காரியம் எதுனாலும் வாங்க, போகிற ஐயன் நடத்தி கொடுப்பாருங்க.
உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில என்ன தேவையா இருந்தாலும் சரி, போகர் ஐயாட்ட வந்து சரணாகதி ஆயிட்டு அவர்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு அது எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்லி நம்புங்க. கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். மேற்கொண்டு வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்க நேரில் ஐயாட்ட வந்து நீங்க பார்த்து கேட்டுக்கலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன், டிஸ்பிளேலையும் காமிச்சிடுறேன். நீங்க கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்னைக்கு வரணும், என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றதுல நீங்க கேட்டுட்டு நீங்க வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இங்க போகர் ஐயா கோயிலுக்கு அப்படியே வெளியில வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் கோவில் வந்து இருக்கு. அதையும் வந்து தனியா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு ஆதரவு கொடுங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய நம.